Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
Milky Mist milkshakes make you go.
Milky Mist milkshakes.
Edappadi Palaniswami விக்கிரவாண்டியில் நின்னா ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சை வச்சு களமாடுவார். நம்ம இப்போ பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து சரின்னு கூட சொல்ல முடியாத நிலைமையில நம்மளும் சி வி சண்முகமும் இருக்கோம். பெண்ணகரம் மாதிரி மூணாவது போயிருவோம்ங்கிற இதுல அவர் களத்தை விட்டு விலகிட்டார். விஜய்க்கும் பொறுத்தளவில் சிஏஏ எதிர்த்தார். ஆல் இண்டியா பிரச்சனை, சிஏ எதிர்ப்புங்கிறது பாஜகவை தவிர மீதி எல்லாருமே சிஏ எதிர்ப்பு தான். நீட்டு விஷயத்தில் அவர் ஒரு நிலைப்பாடை சொல்றாரு. தமிழ்நாட்டின் நிலைப்பாடு பாஜக தவிர வேற எல்லாத்துக்கும் அதே நிலைப்பாடு தான். அதே விஜய் பத்து புள்ளி அஞ்சுல அவருக்கு நிலைப்பாட்டை சொல்லுவாரா? சொல்ல முடியாது. சொன்னாலும் உங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு ஆதரவா சொன்னா அது ராமதாஸுக்கு ஆதரவா போகும், எதிராக சொன்னா ஸ்டாலினுக்கு ஆதரவா போகும். இதுதான் இங்க அரசியலாட்டே இருக்குது. அப்போ இந்த இடத்துக்குள்ள விஜயெல்லாம் ரொம்ப யோசிக்கணும். ஒரு அபிமானமோ ரசிகர்களோ வந்து வாக்கா மாறாது. இந்த வகையில அதிமுக நாம் தமிழர் கூட்டணின்னா அது பொருந்தா கூட்டணியா போயிருங்கிறது விக்கிரவாண்டியை நிரூபிச்சிச்சு. காரணம், எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. தென் மாவட்டத்தில் நாடார்கள் மிக மிக மோசமா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போயிட்டாங்க. எங்க டீம் அதுக்கு முக்கிய காரணம். எடப்பாடி கை கொடுத்திருக்கிறது வன்னியர்கள் தான். இருபது ஓட்டுல எட்டு ஓட்டு வன்னியர் ஓட்டுன்னு என்னோட கணிப்பு சொல்லுது. டாக்டர் ஐயாவுக்கும் தெரிஞ்ச உண்மைதான். இப்போ நாம் தமிழர் ஆறு சதவீத ஓட்டு விக்கிரவாண்டியில் எடுத்திருக்காங்கன்னா, அஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்திருக்காங்கன்னா அதில் பதினோரு ஓட்டு பறையர் சமூக ஓட்டா இருக்கு. வண்ணார் நாவிதர் குயவர் ஓட்டு ஒரு ஆறு ஓட்டு இருக்குது. வன்னியர் ஓட்டு ஒன்று அல்லது ரெண்டு தான் வன்னியர் ஓட்டு. உண்மை இது. நான் சொன்னா தமிழ் ஜாதி, தமிழர் ஒற்றுமை, தமிழர் ஒற்றுமைக்கு எதிரானவங்கன்னு என் தம்பி கலைக்கோட்டு உதயமே தமிழன் டிவி நாம் தமிழர்ல முக்கிய பிரதம பிரமுகராக இருந்தவர், அவரே என்ன குறை சொல்லுவார். முன்னமே நான் யதார்த்த களத்தை சொல்றேன். அப்போ நாம் தமிழரை பொறுத்தளவில் அதிமுகவில் பலனளிக்காத சமூகங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவர் அரசியல் பண்ணி அந்த சமூகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அவர் தெள்ள தெளிவாக ஒன்று, மூணு புள்ளி எட்டு, ஆறு புள்ளி எட்டு, எட்டு புள்ளி ரெண்டுங்கிற ஒரு பதினாறாக கூட ஜம்படி போயிடுவார். அதிமுகவின் பலகீனத்தில் தான் அவர் எழும்பி வர முடியும். ஆனால் ஸ்டாலின் விஜய் ஒரு ஆளாட்டே கருதல்ல, பொருட்டாட்டே கருதல்ல. ஸ்டா விஜய்க்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. அதுவும் நல்ல ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா விஜய் நாளைக்கு கட்சி ஆரம்பித்தாலும் திமுக ஓட்டில் ஒரு ஓட்டு கூட பாதிக்காது. அது ஸ்டாலின் ரொம்ப சுரூடா அந்த ஸ்ட்ராட்டஜியை பண்றாரு. இன்னைக்கு வட தமிழக அரசியல் வன்னியர் வர்சஸ் நான் வன்னியர்னு போலரைசஸ் ஆயிருக்குது. இதுல விஜய் போன்றவங்களாம் உள்ள நுழைஞ்சா திருமங்கலம் சரத்குமாரோட மோசமான நிலைமை தான் வரும். இதுதான் அரசியல் நிலவரம். இதுல ஸ்டாலின் ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல வெரி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அவர் வந்து தீர்க்கமான நிலையான தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. நிலைப்பாடு இல்லாத எடப்பாடி வலமும் போகாம இடமும் போகாம சப்பிக்கிடுவாரு. இதுதான் விக்கிரவாண்டி எலெக்ஷனோட ரிப்பர்கஷன்ஸ் ஃபால் அவுட்.
சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்க வேண்டியது இருக்கு. ஆனால் முதல் கேள்வி வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட விஷயங்கள் பேசப்பட்டு சார். அதிமுக பின்வாங்கினாங்க, அதன் பிறகு பாஜக கூட்டணி இப்போ இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க, ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்று. இருந்தாலும் திமுகவினுடைய வெற்றி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி தானே சார். இதை இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருந்தாலும் இந்த ஒரு வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது அதிகம் தானே சார்.
தமிழறி மணியன், பல கருப்பையா போன்ற பெரியவங்கெல்லாம் தங்களையே ஏமாற்றிட்டு இருக்காங்க. கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. மேலும் இங்கே நடந்தது போலரைசேஷன். ஐம்பத்தேழு பூத்தில் பாமக அதிக ஓட்டு எடுத்திருக்காங்க. அரிசி மூட்டை, பணம், எக்ஸட்ரா, அதிகாரம் எல்லாத்தையும் தாண்டி இரநூற்றி எழுபத்தஞ்சி பூத்தில் ஐம்பத்தேழு பூத்தில் எப்படி பாமக அதிக வாக்கு எடுக்க முடிஞ்சது? பத்து புள்ளி அஞ்சுக்கான ஓட்டு. வன்னியர் சமூகம் தங்களுக்கு மட்டும் தனி ஒதுக்கீடுங்கிறத பெரிய கௌரவமாக கெத்தாக பார்க்குறாங்க. அது எடப்பாடி பழனிசாமி அந்த கௌரவத்தையும் கெத்தையும் கொடுத்தாரு. மற்ற ஜாதிக்கு இல்லாதது நமக்கு இருக்குது, நம்ம ஜாதிக்கு மட்டும் பத்து புள்ளி அஞ்சு இருக்குது. அதை வந்து எடப்பாடி கொடுத்தாருங்கிறதுக்காக அவங்க எடப்பாடிக்கு வந்து அறுபது சதவீதத்துக்கு மேலே ஓட்டு போட்டிருக்காங்க. முத்தமிழறிஞர் கலைஞருக்கோ, புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மையாருக்கோ, புரட்சித் தலைவர் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கோ, ஏன் ஸ்டாலினுக்கோ, டாக்டர் ஐயா அவர்களுக்கோ இந்த அளவு போட்டதில்லை. ஒரு வேளையில் அவங்க படையாட்சிக்கு போட்டிருக்கலாம் சில பகுதிகளில். மிகப்பெரிய அளவில் வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டிருக்காங்க. நான் எல்லாம் தெள்ள தெளிவாக தரேன். இந்த வன்னியருக்கு மட்டும் தனி ஒதுக்கீடுங்கிற பெருமையை, பிசியில் உள்ள சமூகங்களுக்கு இல்லாத பெருமையை வன்னியருக்கு கொடுத்தால வன்னியர் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே ரொம்ப பற்றும் பாசலம் பாசமாயிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சேலத்தில் முப்பத்தெட்டு சதவீதம் அதிமுக ரெட்டையில எடுத்திருக்கு. திருநெல்வேலியில் எட்டு சதவீதம் தான். சேலத்தில் முப்பத்தெட்டு சதவீதம் எடுத்தவங்க ஒன் இயரில் ஐம்பது அறுபது மேலே எடுத்திருப்பாங்க. சேலம் செல்வ கணபதி நின்று அவர் தன் திறமையால் அஞ்சு பர்சன்ட் ஓட்டை ஏற்றலைன்னா சேலம் ரிசல்ட்டே வேறு மாதிரி போயிருக்கும். பவர்ஃபுல் செல்வ கணபதி நின்னனால தான் ஓரளவு தாக்கு பிடிச்சி. பா பாமக சேலத்தில் ஒம்பது சதவீதம் தான் எடுத்திருக்காங்க. ஒம்பது சதவீதம் தான் எடுத்திருக்காங்க. நான் மைக்ரோவை தான் வரேன். நான் சொல்லக்கூடிய இந்த மைக்ரோ தமிழகத்தில் நான் பாப்புலராக காரணமாக இருந்தவர் டாக்டர் ராமதாஸ். நான் அரசியலில் ஒரு ஆளாட்டு இந்த உறுதியான தன்மையோடு சமூக நீதிக்காக உயிருக்கு பயப்படாமல் அச்சமின்றி நிற்க காரணம் தெய்வ திருமகன், சான்றோர்கள் சத்திரியர், பயமறியா பச்சை தமிழர் ஐயா தாணுலிங்க நாடார் அவர்கள் தான். சான்றோர்கள் சத்திரியர் தாணுலிங்க நாடார் அவர்கள் தான். இந்துக்களின் காவலர் அவர் தான். தமிழகத்தில் நான் பாப்புலராக ஆகிறதுக்கு காரணம் டாக்டர் ராமதாஸ் செல்வாக்கில் தான். அவர் எனக்கு கொடுத்த துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் தலைமை குழு உறுப்பினரில் தான் ஆனேன். அவருக்கு வந்து இன்னைக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும், நாம் இழந்திருக்கோம், எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு நிறைவேறாமலே லாபம் அடைஞ்சிட்டாருன்னு.
கலைஞரை விட புத்திசாலியான மு க ஸ்டாலினுக்கு மிக துல்லியமாக பூத் வாரியாக தெரியும். எனக்கு கூட செக்மெண்ட் அசம்பிளி செக்மெண்ட் வாரியாக தான் தெரியும். பூத் வாரியாக இப்போ தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அசம்பிளி செக்மெண்ட் வாரி அசம்பிளி செக்மெண்ட் வாரியாக தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நன்றாக தெரியும். அவரும் கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன். ராஜேந்திர இந்த மூணு பேருக்கும் மிக நன்றாக தெரியும். என்னமே வெல்விஷர்ஸோட அந்த அந்த அவங்களோட நல விரும்பும் தன்மையில சீமானும் இந்த உண்மைகளை தெரிய வரு தெரிய வருவார். உண்மை எல்லாருக்குமே தெரிஞ்சிடும், வெளிப்படையானது. இந்த தன்மையின் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் நின்னா ராமதாஸ் பத்து புள்ளி அஞ்சை வச்சு களமாடுவார். நம்ம இப்போ பத்து புள்ளி அஞ்சு கொடுத்து சரின்னு கூட சொல்ல முடியாத நிலைமையில நம்மளும் சி வி சண்முகமும் இருக்கோம். அப்போ இந்த இடத்துக்குள்ள நம்ம மூணாவது போயிடுவோம், பெண்ணகரம் மாதிரி மூணாவது போயிடுவோம் என்கிற இதில் அவர் களத்தை விட்டு விலகிட்டார். களம் எப்படி அமைஞ்சு? ஒன் இயர் நான் ஒன் இயர்னு தான் களம் அமைஞ்சு. நான் வருத்தப்படுறேன், பட்டு களம் அப்படி தான் இருக்குங்கிற உண்மையை நான் சொல்றதுக்கு நான் தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன் இயர் நான் ஒன் இயர்னு தான் களம் இருந்து நான் பொய் சொல்லலைன்னு தமிழக முதல்வருக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு தெரியும், டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தெரியும், என் சகோதரன் செந்தமிழன் சீமானுக்கு இப்போ தெரியும். என் சகோதரன் செந்தமிழன் சீமானுக்கு இப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும் தெளிவா. ஸோ எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் அந்த வாக்குகள் இல்லை. நீங்கள் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் புறக்கணிப்புன்னார். ஜெயலலிதா இதை சொல்லும்போது தேர்தல் புறக்கணிப்பு வந்து தொண்டாமுத்தூர், ஸ்ரீவைகுண்டம், பர்கூர் இங்கெல்லாம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு சதவீத வாக்கு வரல. டேர்ன் அவுட்டே குறைவாக இருந்தது. இப்போ டேர்ன் அவுட்டே அதிகம். வாக்குகளும் எடப்பாடியை மீறி ராமதாஸுக்கும் எடப்பாடியை மீறி வன்னியர் அல்லாதவர்கள் வந்து மு க ஸ்டாலினுக்கும் போயிட்டாங்க. இதுதான் நிலைமை. பத்து சீட்டு என்டிஏல மாம்பழம் நின்றுச்சு. ஒம்பது சீட்டில் எடப்பாடி பழனிசாமி மாம்பழத்தை மூணாவது தள்ளிட்டார் ரெட்டால. அதுவும் தள்ளின இடம்லாம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் டிஃபரன்ஸு, முப்பது பர்சன்ட் டிஃபரன்ஸு, இருபது பர்சன்ட் டிஃபரன்ஸு. என்டிஏக்கும் அதிமுக கூட்டணிக்கும் தமிழக அளவில் அஞ்சு சதவீதம் டிஃபரன்ஸு, சேலத்தில் இருபத்தொம்போது சதவீதம் டிஃபரன்ஸு, கள்ளக்குறிச்சியில் முப்பது சதவீதத்துக்கு மேலே டிஃபரன்ஸு, விழுப்புரம் சிதம்பரத்துலலாம் இருபது சதவீதத்துக்கு மேலே டிஃபரன்ஸு. இப்படி ஒரு ஹெவி டிஃபரன்ஸில் எடப்பாடி பழனிசாமி வந்து மாம்பழத்தை கீழே தள்ளிட்டாருன்னா வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு நமக்கு மட்டும் தனித்தன்மை இருக்குது, எந்த ஜாதிக்கும் இல்லாத பெருமை நமக்கு மட்டும் இருக்குது, தந்தாரையா எடப்பாடி வன்னியருக்கு தான் பத்து புள்ளி அஞ்சு தந்தாருன்னு அவங்க வாக்களிச்சிட்டாங்க. ஸோ இதோட பின் விளைவாக ராமதாஸ் மீண்டும் வந்து வன்னியர்கிட்ட எமர்ஜ் ஆகணும். அப்போ அவர் பத்து புள்ளி அஞ்சு நிறைவேற்றப்படலை, அது நிறைவேற்றப்படணும், அதற்காக நம்ம பாடுபடுவோம்னு வன்னியர்கள்ட்ட இது பண்ணுவாங்க. வன்னியர்களும் மற்ற ஜாதிக்கு இல்லாத பெருமை நமக்கு இருக்குங்கிற அந்த பெருமையை அவங்க பெருமையாக கருதுறாங்க. இந்த போலரைசேஷன்ல சீமானே ஒன்றரை பர்சன்ட் தான் ஏறுறாரு. விஜய் எல்லாம் வந்தாருன்னா இதுல என்ன ஆவாரு? இதைத்தான் நான் சொல்றேன். விஜய் சிந்திக்கணும், யோசிக்கணும். வட தமிழக அரசியல் இப்படி தான் இருக்கு. சகோதரர் விஜய் அவர்களே, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய முகஸ்துதி பாடக்கூடிய காக்கா கூட்டம், உங்க பணத்தை வச்சே அரசியல் பண்ணக்கூடிய கூட்டம் உங்கள்கிட்ட பொய் பொய்யா சொல்லும். ரவீந்திரன் துரைசாமியை பற்றி மோசமாக பிரச்சாரம் பண்ணால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னா அந்த கூட்டம் நினைக்க, ஆனால் நீங்கள் அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறீங்க, அவங்கள என்கேஜ் பண்ணுறீங்க. ஆனால் தெளிவாக புரிஞ்சுக்கிடுங்க, வன்னியர் வன்னியர் அல்லாதார் தான் எங்கள் அரசியல் களம் வட தமிழகத்தில் தொண்ணூத்தெட்டில் உருவானது. இப்போ நீங்கள் வாங்க, இதில் வந்து நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு சரின்னு சொல்லுவீங்களா, தப்புன்னு சொல்லுவீங்களா?
நிலைப்பாடு என்ன எடுப்பாரு?
என்ன சொல்லுங்க விஜய், நீ சொல்லிடுவீங்களா? நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் இருக்க முடியுமா? நல்ல வேளை எங்கள் அட்வைஸை கேட்டு நீங்கள் திருமங்கலத்தில் சரத் சரத்குமார் சைனட் சாப்பிட்ட மாதிரி களத்துக்கு வராமல் தப்பிச்சிங்க. அது கூட களத்துக்கு வந்தால் விஜய் ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா செலவழிப்பார், லாபம் தானேன்னு அந்த கூட்டங்கள் பக்கத்தில் இருக்கிற கூட்டங்கள் இழுத்து விடும். அன்னைக்கு ஐம்பது லட்ச ரூபா சரத்குமார் செலவழிப்பாருன்னு தான் அந்த கூட இருக்கக்கூடிய அந்த ஜால்ரா கூட்டங்கள் இழுத்து விட்டது. நான் சைனட் சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லிட்டேன். கடைசியில் சைனட் சாப்பிட்டுட்டு போயிட்டாரு சரத்குமார். இருந்தாலும் அவருக்குள்ள பாப்புலாரிட்டி நாடார் ஏரியாவில் உள்ளதில் இன்றைக்கி ஒரு முகமாக இருக்கார், அவ்வளோதான். விஜய்க்கும் பொறுத்தளவில் சிஏஏ எதிர்த்தார், ஆல் இண்டியா பிரச்சனை. சிஏ எதிர்ப்புங்கிறது பாஜகவை தவிர மீதி எல்லாருமே சிஏ எதிர்ப்பு தான். நீட்டு விஷயத்தில் அவர் ஒரு நிலைப்பாடை சொல்கிறாரு, தமிழ்நாட்டின் நிலைப்பாடு பாஜக தவிர வேறு எல்லாத்துக்கும் அதே நிலைப்பாடு தான். அதே விஜய் பத்து புள்ளி அஞ்சில் அவருக்கு நிலைப்பாட்டை சொல்லுவாரா? சொல்லுவாரா? நான் கேட்குறேன், சொல்ல முடியாது. சொன்னாலும் உங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு ஆதரவாக சொன்னால் அது ராமதாஸுக்கு ஆதரவாக போகும், எதிராக சொன்னால் ஸ்டாலினுக்கு ஆதரவாக போகும். இதுதான் இங்கே அரசியலாட்டே இருக்குது. அப்போ இந்த இடத்துக்குள்ள விஜயெல்லாம் ரொம்ப யோசிக்கணும். ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிக்கணும். வெறும் அபிமானமோ ரசிகர்களோ வந்து வாக்கா மாறாது.
இந்த இடத்துல குறுக்கிட்டு மன்னிக்கவும் சார், இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி எழுது சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய அளவில் சட்டப்பேரவை தேர்தல், முக்கியமான ஒரு தேர்தலாக நாடு முழுக்க தமிழகத்தை உற்று நோக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த சமயத்தில் நாம் தமிழரை கூட்டணியில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் கோரிக்கை வச்சதா ஒரு தகவல் இருக்கு. இன்னொரு பக்கம் விஜயும் நாம் தமிழரும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சீமானே அதிக அளவில் பேசி நம்ம பார்த்துருக்கோம். இன்னொரு பக்கம் திமுக வந்து தற்போது ஒரு பிரதான எதிர்கட்சியா உடனே கேள்வி கேட்டதும் இங்கிருந்து ரெஸ்பான்ஸ் வரக்கூடிய எதிர்கட்சியா பார்க்கறது நாம் தமிழர் தான். இப்படி இருக்கும்போது நாம் தமிழரை சுற்றி தமிழக அரசியல் நகருது. இது அதிமுக திமுக திமுக பாஜக அப்படிங்கிறத தாண்டி இப்ப திமுக நாம் தமிழர்னு மாறிடுச்சா?
நாம் தமிழரை சுற்றி அரசியல் நகர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கு. ஏன்னா இந்திய அளவில் இந்தியா கூட்டணி என்டிஏன்னு வரும்போது ரெண்டு அணிலையும் இல்லாத கட்சிகள் மிகவும் மோசமாக பலவீனம் அடைஞ்சாங்க. சிரோன்மணி அகாலிடல் பஞ்சாப்ல ரொம்ப பலவீனம் அடைஞ்சிட்டாங்க. ஜேஜேபி அண்டு ஹரியானா தேவிலாலோட அந்த குடும்ப கட்சி தல் பார்ட்டி, ஹரியானா டல் லோக்டல், அதோட அந்த ஃபேக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப மோசமாக வாக்கெடுத்தாங்க. மாயாவதி பாதிக்கு கீழே போயிட்டாங்க.
காணாம போயிட்டாங்க.
S Chandrasekhar Rao B R S T R S Telangana அவங்க மோசமாக போயிட்டாங்க. ஆம் ஆத்மி பஞ்சாப்ல ரெண்டு கிட்டே இல்லாமல் போனவர் மூணாவதே போயிட்டார் அவர். ஆனால் நாம் தமிழர் சீமான் மூணு புள்ளி எட்டை நான் தான் சொன்னேன், ரெண்டு மடங்கு வருவார் கண்டிப்பான்னு சொன்னேன்.
சர்வே பண்ணக்கூடியவங்கெல்லாம் பார்த்துக்கிடுங்க. நான் ரெண்டு ரெண்டு மடங்கு வருவார்னு சொன்னேன், ரெண்டு மடங்குக்கு மேலேன்னு சொன்னேன். அவர் ரெண்டு மடங்கு மேலே வருவார் வந்திருக்காரு. அப்போவே நான் சொன்னேன், ரெண்டு மடங்கு இவர் மக்களவையிலே வந்துட்டார்னா சட்டமன்றத்தில் அவர் மூணு மடங்கு வருவாருங்கிற கருத்தை நான் தெளிவாக சொன்னேன். அப்போ சீமானோட வளர்ச்சியை வந்து மக்களவையிலே டபுள் அடிச்சிட்டாருன்னு சொல்லும்போது சட்டமன்றத்தில் ட்ரிபிள் அடிப்பாருன்னு பாஜக டெல்லி தலைமையும் காங்கிரஸ் டெல்லி தலைமையும் அவரை பார்க்குறாங்க. மற்ற கட்சிகள் எப்படி இவர் மற்ற எல்லாரும் பலவீனம் அடையும் போது இவர் மட்டும் எப்படி பலம் பலம் பெற்றாருங்கிறத சீமானை கவனிக்க தான் செய்கிறாங்க. அவரும் கடைசியாக வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீன மூங்கில் மாதிரி நாங்கள் மேலே எழும்பி வருவோம், பெரிய அளவில் வளருவோம், முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தி ரெண்டு லட்சமாக மாற்றுவோம், தனிச்சையாக போட்டியிடுவோம், எங்களுக்குன்னு நிறைவேற்ற வேண்டிய சில சில கொள்கைகள் இருக்குது, அது சீமான் முதலமைச்சராக இருந்ததான் அதை நிறைவேற்ற முடியுங்கிறதெல்லாம் அவர் தெளிவாக அதை தெளிவுபடுத்தி வந்துட்டார். விஜய் வந்தால் சப்பார்டினேட்டாக வாங்க, ஒரு முப்பது நாற்பது சீட்டு வாங்கங்கிற பாணிக்கு தான் சீமான் அதை டீல் பண்ணுறதா தெரியுது. விஜயும் பலன் நிரூபிக்காதவர் தான். இந்த வகையில் அதிமுக நாம் தமிழர் கூட்டணின்னா அது பொருந்தா கூட்டணியாக போயிருங்கிறது விக்கிரவாண்டியை நிரூபிச்சிட்டு. காரணம், எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. தென் மாவட்டத்தில் நாடார்கள் மிக மிக மோசமாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போயிட்டாங்க. எங்கள் டீம் அதுக்கு முக்கிய காரணம். முக்குலத்தோர் தினகரன் ஓபிஎஸ்க்காக அவங்க எதிராக போயிட்டாங்க. இந்த வகையில் இன்னைக்கு எடப்பாடி கை கொடுத்துருக்கிறது வன்னியர்கள் தான். இருபது ஓட்டில் எட்டு ஓட்டு வன்னியர் ஓட்டுன்னு என்னோட கணிப்பு சொல்லுது. பூத் வைஸ் நான் வாரேன், நான் இப்போ segment wise assembly segment wise பார்த்துட்டேன். டாக்டர் ஐயாவுக்கும் தெரிஞ்ச உண்மைதான். என்னோட தம்பி கண்ணன் அது ஒன்பது ஓட்டு வரை இருக்கும்னு சொல்கிறாப்புல. அப்போ இவர்கிட்ட இருக்க ஓட்டிலே பெரும்பகுதி வன்னியர் ஓட்டு தான். இந்த வன்னியர் ஓட்டை இவரால் நாம் தமிழருக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியாது. வன்னியர்கள் மத்தியில் நாம் தமிழர் ஆதரவு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இப்போ நாம் தமிழர் ஆறு சதவீத ஓட்டு விக்கிரவாண்டியில் எடுத்திருக்காங்கன்னா, அஞ்சு புள்ளி அஞ்சு எடுத்திருக்காங்கன்னா அதில் பதினோரு ஓட்டு பறையர் சமூக ஓட்டாக இருக்குது. வண்ணார் நாவிதர் குயவர் ஓட்டு ஒரு ஆறு ஓட்டு இருக்குது. வன்னியர் ஓட்டு ஒன்று அல்லது ரெண்டு தான் வன்னியர் ஓட்டு. உண்மை இது. நான் சொன்னால் தமிழ் ஜாதி, தமிழர் ஒற்றுமை, தமிழர் ஒற்றுமைக்கு எதிரானவங்கன்னு என் தம்பி கலைக்கோட்டு உதயமே தமிழன் டிவி நாம் தமிழரில் முக்கிய பிரதம பிரமுகராக இருந்தவர், அவரே என்ன குறை சொல்லுவார் முன்னமே. நான் யதார்த்த களத்தை சொல்கிறேன். சீமானும் தமிழ் ஜாதி ஒற்றுமை, படையாச்சியும் பறையரும் ஒன்றா நின்னா பிற ஜாதிகள் பிற பிற மொழியாளர்னு அவர் அரசியல் பண்ணக்கூடியவர். பட் யதார்த்த உண்மை களம் இதுதான். அப்போ நாம் தமிழரை பொறுத்தளவில் அதிமுகவில் பலனளிக்காத சமூகங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவர் அரசியல் பண்ணி அந்த சமூகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அவர் தெள்ள தெளிவாக ஒன்று, மூணு புள்ளி எட்டு, ஆறு புள்ளி எட்டு, எட்டு புள்ளி ரெண்டுங்கிற ஒரு பதினாறாக கூட ஜம்ப் பண்ணி போயிடுவார். அதிமுகவின் பலகீனத்தில் தான் அவர் எழும்பி வர முடியும். நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேயை தட்டி தூக்கி தான் அவர் மேலே வர முடியும். நான் beneficiary cost of A D M K தான் சீமானுக்கு ஓட்டு போடுறாங்க. ஜெயலலிதா தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வேற, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக வேற. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தா பத்து புள்ளி அஞ்சு ஒரு ஜாதிக்கு கொடுத்துருப்பாங்களா? அண்ணன் ரஜினிகாந்தை விமர்சித்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அண்ணன் ரஜினிகாந்தை தோற்கடிச்சு ஊதி பறக்க விட்ட பலூனில் ஊசியை வச்சு குத்திட்டோன்னு சொன்ன டாக்டர் ராமதாஸை நேரடியாக சேலஞ்ச் பண்ண மாதிரி வீரப்பன் விளைஞ்ச காட்டு கொள்ளக்காரன் அரக்கன்னு சொல்லி ஜெயலலிதா அம்மையார் வந்து சேலஞ்ச் பண்ணாங்க. டாக்டரே அப்போ பேசலை. ஆனால் அப்போ அண்ணன் சீ தம் சகோதரர் seeman தான் வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்டார். ஆனால் சீமானுக்கு வந்து பெருசாக ஒன்றும் வன்னியர் வாக்கு வரலைங்கிறதான் நூற்றுக்கு நூறு ஒரு உண்மையான ஒரு தகவலாக இருக்குது. அப்போ seeman வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்த துரைமுருகன் திமுக கழகத்தின் பொதுச் செயலாளர். அதிமுக பெரிய வன்னியர் கட்சியாகவே இருக்குது. ஒரு வன்னியருக்கு மட்டும் பி எம்பிசியில் தனி ஒதுக்கீடு கொடுத்தாரு டாக்டர் ஐயா. வன்னியர்கள் அவரை அதனால வன்னியர் சமூகத்தின் பெருந்தலைவராக கொண்டாடுறாங்க. அதே வேளையில் பிசியில் டாக்டர் ஐயா, பிசியில் எடப்பாடி பழனிசாமி யாதவருக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்கல, செங்குந்தருக்கு கொடுக்கல, விஸ்வகர்மாவுக்கு கொடுக்கல, தென் பிசியில் உள்ள முத்திரையர்களுக்கு கொடுக்கல. அப்போ நீங்கள் இதை எடுத்து பாருங்க அம்பாசங்கர் கமிஷனை வச்சு. அப்போ நாம் தமிழர் செய்ய வேண்டியது என்ன? எடப்பாடியின் அரசியலில் தவறுகள்ல இருந்து, ஜெயலலிதா அரசியல்ல இருந்து எடப்பாடி மாறுபட்டு செய்த ஜாதி அரசியல்ல எடப்பாடியின் தவறுல இருந்து நான் beneficiary cost of A D M K கையில் எடுத்தாலே seeman மள மள மளன்னு கன்ஷிரா மாதிரி, நிதிஷ்குமார் மாதிரி மாறி அவர் சொல்ற மாதிரி சீன மூங்கில் மாதிரி வளர்ந்துடலாம். அதுதான் சீமானுக்கு நல்லது. நானும் அதை எதிர்பார்க்கிறேன். ஏன்னா சமூக நீதிக்காக தான் நான் நிற்கிறேன். எங்க அண்ணா ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சாருன்னா பெரிச்சாலியை வாழை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி சமூக நீதி சூறையாடலை அடிச்சு தூக்கி வீசி எரிமணி நான் தான் சொன்னேன். தமிழக முதல்வர் கேட்ட துறைஞ்சாலே எட்டு காலம் செய்தி போடுறாருன்னு ஸ்டாலின் சொன்னதுக்கெல்லாம் நான் விமர்சனம் வச்சேன், இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஸ்டாலின் விஜய் ஒரு ஆளாட்டே கருதல்ல, பொருட்டாட்டே கருதல்ல. ஸ்டா விஜய்க்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. அதுவும் நல்ல ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா விஜய் நாளைக்கு கட்சி ஆரம்பித்தாலும் திமுக ஓட்டில் ஒரு ஓட்டு கூட பாதிக்காது. அது ஸ்டாலின் ரொம்ப சுரூடா அந்த ஸ்ட்ராட்டஜியை பண்றாரு. அப்போ சமூக நீதி சூறையாடலுக்காக அண்ணன் ரஜினிகாந்தை நான் ஆதரிக்க தயாராக இருந்தேன். மீண்டும் சொல்றேன், அண்ணன் ரஜினிகாந்த் தொண்ணூத்தாறுல ஜெயலலிதா ஆதரிச்சிருந்தா மக்கள் மத்தியில் எடுபட்டிருக்காரு எடுபட்டிருக்காது. ரெண்டாயிரத்தி நாலு அண்ணன் ரஜினிகாந்த் ராமதாஸுக்கு எதிராக எங்களோட கருத்தை மீறி ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் பண்ணி அவர் ஆதரிச்ச கேண்டிடேட்டு சிதம்பரத்தில் மூணாவது போய் டெபாசிட் இழந்தார். நாங்கள் திருமாவளவன் ஆதரிக்க சொன்னோம். அதே ராமதாசர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்கள் வீகத்தால், அறிவால், ஆற்றலால், சமூக நீதிக்காக உண்மையிலே உணர்வுபூர்வமாக எல்லா ஜாதியும் இருக்கக்கூடிய அந்த இயல்பான எங்களுக்கு வெற்றியை கொடுக்க அந்த தன்மையால் ராமதாசை நாம தோக்கடிச்சு காட்டணும். ஸோ இந்த இடத்துக்குள்ள இந்த இடத்துக்குள்ள தனிநபருக்கு வாக்கு கிடையாது, சமூக நீதிக்கு வாக்கு இருக்குது. சமூக நீதி சூறையாடலுக்கு எதிராக அண்ணன் ரஜினிகாந்த் களமாடுனா அண்ணன் கூட நின்று அதை செய்ய தயாராக இருக்குன்னு சொன்னேன். பத்து யாதவருக்கு டிக்கெட் கொடுக்கணும்னு அண்ணன்ட்ட கேட்டிருந்தேன், பத்து முத்தரையருக்கு கொடுக்கணும்னு கேட்டிருந்தேன், வரல அவர். அதே இதை இன்னைக்கு seeman செய்வாருன்னா, seeman வந்து சமூக நீதி சூறையாடலை பெரிச்சாலியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி அடித்து வீசுவாருன்னா, seeman வந்து இருபத்தி ஆறில் எட்டு இல்லை எட்டை வந்து பதினாறுல இருபத்தி நாலாக கூட போகலாம். இஷ்யூ தான் முக்கியம். ரஜினிகாந்த் அந்த இடத்துல யாருன்னா பாப்புலரான ஆள் ரஜினிகாந்த். அதனால பாப்புலரான ரஜினிகாந்தை வச்சு அந்த இஷ்யூவை நிறைவேற்ற முடியும். அந்த இஷ்யூ ரவீந்திரர் அதான் பெருமாள் மணி போட்டார், ரஜினிகாந்தும் ravindran duraisamy சேர்ந்தா தமிழகத்தை கைப்பற்றிடலான்னு அரசியல் விமர்சகர் ஜெயா டிவிலெல்லாம் அப்புறம் நெறியாளராக இருந்த தம்பி பெருமாள் மணி போட்டார். அந்த மாதிரி இங்கே இஷ்யூவும் இதுதான் முக்கியமே தவிர தனிநபர் முக்கியம் இல்லை. அதனால விஜய் என்ற தனிநபருக்கு வாக்கு இல்லை, சிவாஜி என்ற தனிநபருக்கு வாக்கு இல்லைங்கிறத ஜானகி அம்மையார் உணர்ந்தாங்க. ரஜினி என்ற தனிநபருக்கு வாக்கு இல்லைங்கிறது சிதம்பரம் ரெண்டாயிரத்தி நாலு ரிசல்ட்டு முக்கிய உதாரணம். அதைத்தான் விஜய் விஷயத்திலையும் நான் சொல்றேன். சிவகார்த்திகேயனா இருந்தாலும் சூர்யா இருந்தா இருந்தாலும் தனிநபருக்கு வாக்கு இல்லை. அந்த பாயிண்டை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த சூழ்நிலையில இன்னைக்கு வட தமிழக அரசியல் வன்னியர் வர்சஸ் நான் வன்னியர்னு போலரைசைஸ் ஆயிருக்குது. இதுல விஜய் போன்றவங்களாம் உள்ள நுழைஞ்சா திருமங்கலம் சரத்குமாரோட மோசமான நிலைமை தான் வரும். இதுதான் அரசியல் நிலவரம். இதுல ஸ்டாலின் ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல வெரி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அவர் வந்து தீர்க்கமான நிலையான தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கிறாரு. நிலைப்பாடு இல்லாத எடப்பாடி வலமும் போகாம இடமும் போகாம சப்பிக்கிடுவாரு. இதுதான் விக்கிரவாண்டி எலெக்ஷனோட ரிப்பர்கஷன்ஸ் ஃபால் அவுட்.
அப்படி பார்க்கும்போது அதிமுகவினுடைய தலைமை மாற்றம் வேணும்னு உட்கட்சியிலே கலகம் வெடிச்சிருக்கிறதா சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. அப்பனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவின் நிலைப்பாடு மாறுபட்டு தான் இருக்குமா? நீங்க சொல்ற மாதிரி இரட்டை நிலைப்பாடோட இருப்பாங்களோ?
அதிமுகவில் வந்து கலகம் வந்து வெடிக்க வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அது பன்னீர் சொல்றதுலையோ தினகரன் சொல்றதுலையோ சசிகலா சொல்றதுலையோ வேலிடிட்டி இல்லை. பெரிய தலைவர்கள் தான். பன்னீர் இரட்டை தலைமையாக இருந்தவர், அவருக்கு நாற்பத்தஞ்சு சதவீத மக்கள் அவரை ஆதரிக்கவெல்லாம் இருந்தாங்க. கருத்து கணிப்புகளில் வந்தது. இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் மறவர் சமுதாயம் முழுக்க அதிமுகவுக்கு எதிராக போகிறதுக்கு பன்னீர் முக்கிய காரணம். பன்னீர் வந்து பொதுத்தளத்திலே மக்கள் மத்தியில் ஒரு அபிமானம் உள்ளவர் தான். ஆனால் அவர் அதிமுக விட்டு வெளியே வந்தாச்சு. சக்கபலம் சின்னத்தில் நின்னார். தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சாச்சு. சசிகலா அம்மையார் இல்லாமல் தான் எடப்பாடி பழனிசாமி இந்த இருபது சதவீத வாக்கை எடுத்திருக்கிறார். நம்ம நியாயமாக பேசணும். அப்போ இவங்க வெளியே இருந்து ப்ரெஷர் கொடுக்க தான் செய்ய முடியும். உள்ளே இருந்து யாராவது பேசுகிறாங்கங்கிறது தான் மேட்ரு. உள்ளே இருந்து மொத ஆள் நம்ம சகோதரர், அவர் இன்னோசென்டான ஆள் செல்லூர் ராஜ். அவர் எல்லாரும் தெர்மாக்கோல் அதுன்னு சொல்லுவார். ரொம்ப இன்னோசென்டான ஆள், மனசுல கள்ளங்கபடம் இல்லாத ஒரு ஆள்.
எது தோணுனாலும் உடனே பேசிடுவோம்.
பிரமணி கள்ளர் சமூக மக்களே பொதுவாக அந்த மாதிரி தான் இருப்பாங்க அந்த சமூக மக்கள். இவர் அதை அந்த மாதிரி தான் கள்ளங்கபடம் இல்லாத ஒரு ஆளாக தான் இருக்கிறார். வெளிப்படையாக போட்டு உடைச்சிட்டாரு. நீ நாங்கள் என்னங்க எம்ஜிஆரா ஜெயலலிதாவா, எங்க பிராமணர் ஓட்டு போடாமல் போயிட்டாங்க, சௌராஷ்டிரா ஓட்டு போடாமல் போயிட்டாங்கன்னு உடச்சி தள்ளிட்டாரு அதை. அப்போ அதிமுக வந்து பல சோசியல் செக்ஷன்ஸை இழந்திருக்கு. நான் சொன்னதுதாங்க, அப்பர் காஸ்ட் பிராமின்ஸு, நாட்டுக்கோட்டை செட்டியார், நாஞ்சில் வெள்ளாளர், சைவ புள்ளமாறு, இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு அதோட பெனிஃபிஷரிஸு இவங்கெல்லாம் வந்து மோடி அண்ணாமலைன்னு போயிட்டாங்க. லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டி அங்கே போயிட்டாங்க. அதே மாதிரி வண்ணார், நாவிதர், குயவர், அந்த விளிம்பு நிலை சமூகங்கள், பறையர், தேவேந்திர குல வேளாளர், இவங்கெல்லாம் சீமான்ட்ட, மீனவர்கள்லாம் சீமான்ட்ட போயிட்டாங்க. ஸோ இந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட எடுத்த ஓட்டு அவருக்கான ஓட்டு தான். இந்த இருபது சதவீத ஓட்டும் அவருக்கான ஓட்டு தான். இப்போ அந்த ஓட்டுக்குள்ள இருந்து கலாட்டா பண்றவங்க கலாட்டா தான் மெட்டீரியல். அது வேலுமணி கலாட்டா பண்ண ஆரம்பிச்சாலோ, தங்கமணி ஆரம்பிச்சாலோ, சி வி சண்முகம் ஆரம்பிச்சாலோ, கே பி முனுசாமி ஆரம்பிச்சாலோ, கடம்பூர் ராஜு ஆரம்பிச்சாரோ, செல்லூர் ராஜு ஆரம்பிச்சாலோ அதுதான் இஷ்யூ. செல்லூர் ராஜு பேசுனதான் இஷ்யூ. மற்றவங்க பேசுற தவறுன்னு நான் சொல்ல வரல. அவங்க கட்சிக்கு வெளியே இருந்த தங்கள் கருத்தை பேசிட்டு இருக்காங்க. இவங்க கடைசியா எடப்பாடி கூட நின்று எடப்பாடி இருபது புள்ளி நாலு எடுக்கும்போது இருந்தவங்க. அதுல கே பி முனுசாமி எடப்பாடிக்கு ஆதரவா பேசிட்டாரு. முன்னோட ஒரு சதவீத ஓட்டு அதிகம்தான், அது எடப்பாடி பிரச்சாரம் பண்ணி எடப்பாடிக்காக விழுந்த ஓட்டு. Nine one seven six three seven two three six செவனுக்கு ஃபோன் பண்ணக்கூடிய அதிமுக தொண்டர்களே, எடப்பாடி பிரச்சாரம் பண்ணி அவருக்காக விழுந்த ஓட்டு அவருக்கான ஓட்டு நான் சொல்லிட்டேன்பா, எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு சதவீத ஓட்டு கூட்டிட்டாருங்கிறத நான் ஒத்துக்கிட்டேன்பா, அமைதியா இருங்க இனிமே. பட் அது இதுக்குள்ள நாம அடுத்த கட்டம் பார்க்கறது ப்ரோ bjp ஆன்டி bjp ன்னு இது ரெண்டா இருக்குது. ப்ரோ bjp ஒரு முப்பது நாற்பது சதவீதம் இருக்கிறாங்க, ஆன்டி bjp ஒரு அறுபது எழுபது சதவீதம் இருக்கிறாங்க. உடஞ்சி தான் உள்ள இருக்கு. இது வெளியே வெடிக்கும் போது தான் அதிமுக இது வெடிக்கும். இதுல அப்போ சசிகலா இவங்கெல்லாம் ஒரு பிளேயரா இருப்பாங்க. சசிகலா இப்போ தென்காசியில பதினேழாம் தேதி நாளைக்கு போறாங்க, நல்ல கூட்டம் வரும். ஒரு உயரிய இடத்துல இருந்தவங்க நல்ல கூட்டம் வரும். பட் இங்க பிரச்சனை அதிமுகவில் எதுன்னா கே பி முனுசாமியாலேயோ, சி வி சண்முகத்தாலேயோ, தங்கமணியாலேயோ, வேலுமணியாலேயோ, செல்லூர் ராஜியாலேயோ எழுப்பப்படுறது தான் பிரச்சனை. அவங்க தான் களத்துக்குள்ள இருக்காங்க. இவங்க களத்தை விட்டு அதிமுக களத்தை விட்டு வெளியேறினவங்க. பட் அவங்க கிளைம் பண்றாங்க, தப்பு இல்லை. பட் அவங்க வெளியேறினவங்க தான் உண்மை. அதுல முத கலக குரலை செல்லூர் ராஜு பேசியிருக்கிறாரு. ravindran duraisamy பேசினது தான் செல்லூர் ராஜு பேசுறாரு. ஜாதியை பற்றி பேசாத சகோதரர்கள் மனுஷபுத்திரன், சுமந்த் ஸ்ரீராமன்லாம் போலிகள், உள்ள புரிஞ்சுக்கிட்டே அல்லது அறியாமையிலையோ கள்ளத்தனமாக பேசிட்டு போகக்கூடிய, கள்ள மௌனம் காக்கக்கூடிய, சமூக நீதிக்கு எதிரான போலித்தனமான நபர்கள் அவர்கள் இன்னைக்கு வெளிப்படையாக தெரியுது. செல்லூர் ராஜு களத்தில் இருக்கிறவர் ஜாதி தான் அரசியல்னு தெளிவாக பேசுறாரு.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
Milky Mist milkshakes make you go.
Milky Mist milkshakes.